ஆனா நீங்க வந்துட்டு பொதுச் செயலாளர் எனக்கு தெரியும் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா அதை ஒத்துக்க மாட்டாங்க. காரணம், நீங்க மக்கள்கிட்ட எமர்ஜான ஒரு லீடர் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க MGR ஓ Jayalalitha கிடையாதுன்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் வந்துட்டு அவங்க மக்களுடைய அபிமானத்தை பெற்றவர்கள். எனவே அவர்கள் ஒரு நடவடிக்கை அப்படின்றது அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முயற்சி. அப்படிப்பட்ட Jayalalitha வை கூட்டணி தொடர்பாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு வந்துட்டு திருவான்மியூர்ல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு மாதிரி ஒரு கூட்டத்தை நடத்தி கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் கூட்டினாங்க. அது இல்லாத சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாம் கூட்டி ஒரு ஆயிரத்தி அறுநூறு பேர் கூட்டி சாப்பாடு போட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, பொதுச் செயலாளர் எடுக்கலாம் முடிவு அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா ரெண்டாயிரத்தி பதினாறுல? ஏன் அவங்க அதை செஞ்சாங்க? அவங்க தான் ஆல் பவர்ஃபுல் லீடர் ஆச்சே, அயன் லேடி ஆச்சே, கண்ணு கட்டிய தூரம் வரை எதிர்ப்பே இல்லைன்னு சொன்னாங்களே. எல்லாத்துக்கும் காரணம் எனக்கு கட்சி தான், கட்சியினுடைய அமைப்பு தான், கட்டமைப்பு தான் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அதனால கூட்டினாங்க. நீங்க அப்படி நினைக்கல, நீங்க அப்படி முடிவு எடுக்கல. அதான் பிரச்சனையே. நீங்க என்ன பண்றீங்க? Senkottaiyan உடைய செல்வாக்க தடுக்கணும், குறைக்கணும், அவர் ஒன்றும் செல்வாக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு காட்டணுன்றதுக்காக நீங்க டைரக்டா நியமனம் பண்றீங்க. அந்த நியமனங்களை வச்சுதான் பொதுக்குழு செயற்குழுல வந்துட்டு எல்லாருடைய ஸ்ட்ரென்த்தையும் வச்சுக்கிட்டு நீங்க வந்துட்டு இவங்களை நீக்கிறது, மட்டம் தட்டுறது போன்ற வேலைகள்லாம் செய்றீங்க. இது எடப்பாடி அவர்களுக்கு பலன் அளிக்காது. நீங்கள் இழப்பீர்கள். கட்சிக்கு தான் இது பாதகத்தை ஏற்படுத்தும்.